உட்காவலன்.
பின்னாடி வாகனத்தை நிப்பாட்டிங்க. மாடு நிப்பாட்டியாச்சு. அந்த கார்னர்லேயே மாடை நிப்பாட்டி வண்டியை நிப்பாட்டிக்கங்க. அண்ணே டூ வீலர் வரவங்க கொஞ்சம் போமா, இந்த ஆட்டோவில் முன்னாடி போங்க டக்கு டக்குன்னு. அண்ணே அங்கிட்டு வாகனத்தை விடாதீங்க, இங்கே டிராஃபிக் ஆகுது. பின்னாடி கார்னர்லேயே வண்டியை நிப்பாட்டிங்க, வண்டியை விடாதீங்க. இந்த அனைவரையும் நரசிங்கம் கிராமத்தின் சார்பாக வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம்.
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிற சத்திரப்பட்டி விபிஎம் முத்துகிருஷ்ண கோனார் இணை முத்துகிருஷ்ண கோனார் சென்னை இல்ல முதலாவதாக, இரண்டாவதாக அணைப்பட்டி கர்சினி பால்பண்ணை, மூன்றாவதாக கோட்டூர் நந்தகோபாலன் துணை பன்னன் ராமராஜ். கடுமையான போராட்டம். தேனி மாவட்டமா, மதுரை மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா, தஞ்சை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா? கடுமையான போராட்டம். வழுக்கல் ரோடு ஓட்டாளிகள் கவனத்திற்கு வழுக்கல் ரோடு கயிறு பத்தனா. கடுமையான போராட்டம். 13 வண்டிகள், 13 வண்டிகள். முதலாவதாக மதுரை மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திட மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டி பிபிஎம் முத்துகிருஷ்ண கோனார் சென்னை இல்லம் ஓட்டி வருகின்ற சாரதி கள்ளக்குடியை சேர்ந்த நிலவு. இரண்டாவதாக அணைப்பட்டி கர்ப்பிணி பால்பனை ஓட்டி வருகின்ற சாரதி ஜீவா. மூன்றாவதாக தேனி மாவட்டம் கோட்டூர் நந்தகோபாலன் துணை பட்டன் ராமராஜ் ஓட்டி வருகின்ற சாரதி ரமேஷ். கடுமையான போராட்டம். இரண்டாவதாக கடுமையான போராட்டம். அணைப்பட்டியா கோட்டாவதப்பட்டியா கணேசனா ஜீவாவா? கடுமையான போராட்டம். இரண்டாவதாக மீண்டும் இரண்டாவதாக அணைப்பட்டி கர்சினி பால்பனை ஓட்டி வருகின்ற சாரதி எண்ணிப்பட்டியை சேர்ந்த ஜீவா. மூன்றாவது இடத்திற்கு கடுமையான ஒரு தேனி மாவட்டம் கோட்டூர் நந்தகோபாலன் துணை பட்டன் ராமராஜ். நான்காவதாக மதுரை மாவட்டம் கோட்டநத்தம்பட்டி மீசை ரவி அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார். ஐந்தாவதாக சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன்கோட்டை காவல்துறை பழனியப்பன் நினைவாக தானிப்பட்டி விக்கி. கடுமையான போராட்டம். 15 வண்டிகளில் 4 வண்டியில் கடுமையான போராட்டம். முதலாவதாக மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட சத்திரப்பட்டி டிபிஎம் முத்துகிருஷ்ண கோனார் சென்னை இல்ல முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி கள்ளத்தியை சேர்ந்த நிலவு. இரண்டாவதாக தேனி மாவட்டம் அணைப்பட்டி கர்ப்பிணி பால்பண்ணை ஓட்டி வருகின்ற சாரதி ஜீவா. மூன்றாவதாக அதே தேனி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட கோட்டூர் நந்தகோபாலனை பட்டன் ராமராஜ் ஓட்டி வருகின்ற சாரதி ரமேஷ். நான்காவதாக மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட கோட்டநத்தம்பட்டி மீசை ரவி அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார் ஓட்டி வருகின்ற சாரதி கோட்டையூர் கணேசன். ஐந்தாவதாக சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட நாட்டரசன்கோட்டை பழனியப்பன் நினைவாக தானிப்பட்டியை சேர்ந்த விக்கி. கடுமையான போராட்டம். ஐந்தாவதாக அறந்தாங்கி புதுப்பட்டியை சேர்ந்த கணபதி புதுப்பட்டி கே அம்மாள் அமராவதி புதூர் வேலுகிருஷ்ணன் அம்பலம். 15 வண்டிகளில் தற்சமயம் முதலாவதாக மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட சத்திரப்பட்டி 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 விபிஎம் முத்துகிருஷ்ண கோனார் சென்னையில் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி கள்ளந்திரி நிலவு.
அண்ணா ஏறிக்கங்கண்ணே, ஓரமாக ஏறிக்கங்க.
வழுக்கல் ரோடு ஓட்டாளிகள் கவனத்திற்கு அடுத்தடுத்து வழுக்கல் ரோடு கயிறு பத்திரம்.
ஆ போட்டும் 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 போட்டும்.
இரண்டாவதாக தேனி மாவட்டத்திற்கு பெருமை மால்பட்டி ஓட்டி வருகின்ற இளைய மாடு இரண்டாம் சுற்றில் சத்திரப்பட்டி முதலாவதாக மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டி சென்னையில் பிபிஎம் முத்துகிருஷ்ண கோனார் அவருடைய மாடு முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி கள்ளந்திரி நிலவு. இரண்டாவதாக அடைப்பட்டியா கோட்டூரா தேனி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட வழுக்கல் ரோடு ஓட்டாளிகள் கவனத்திற்கு வழுக்கல் ரோடு உங்களுக்கு வலது ஓரம், உங்களுக்கு வலது ஓரம் பைக் வண்டி போற டிராக்டர் வாங்க. அடுத்தடுத்து வழுக்கல் ரோடு. தேனி மாவட்டம் அணைப்பட்டி கர்ப்பிணி பால்பண்ணி மாடு வந்து அசைக்கிறேன்.
இரண்டாவதாக அணைப்பட்டி கர்சினி பால் பண்ணை இரண்டாவதாக. மூன்றாவதாக மதுரை மாவட்டம் கோட்டரத்தப்பட்டி மீசை ரவி. நான்காவதாக கடுமையான போராட்டம். நான்காவதாக புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி புதுப்பட்டியை சேர்ந்த ஏ அம்பாள். சிவகங்கை மாவட்டம் அமராவதி புதூர் வேலுக்கிருஷ்ணன் கடுமையான போராட்டம் இரண்டாவதாக. 15 வண்டியில 10 வண்டியை தனியாக சத்திரப்பட்டி முதலாவதாக சத்திரப்பட்டி சென்னை நம் பிபிஎம் முத்துகிருஷ்ண கோனார் ஓட்டி வருகின்ற சாரதி கள்ளத்திரியை சேர்ந்த நிலவு.
ஆ ஓட்டு போட்டு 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 போனு.
கடுமையான போராட்டம் இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் புதுப்பட்டி கே அம்பாள். சிவகங்கை மாவட்டம் அமராவதி புதூர் வேலுகிருஷ்ணன் அம்பலம் ஓட்டி வருகின்ற சாரதி புதுப்பட்டியை சேர்ந்த கணபதி.
ம் ஆ போதும். நான் ஆஃப் அந்த பட்டனை ஆஃப் இது பண்ணிக்கோங்க. ஆன் ஆஃப் பட்டன் இருக்கும். ஆ இருங்க இருங்க கொஞ்ச நேரம். ஆ போட்டும்ண்ணே.
நந்தகோபாலா கடுமையான போராட்டம். மீண்டும் முதல் ஏற்கிற இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட இரண்டாவதாக அமராவதி புதூர் வேலுக்கிருஷ்ணன் அம்பலம் புதுப்பட்டி கே அம்பாள் இருந்தா ஓட்டி வருகின்ற சாரதி அறந்தாங்கி புதுப்பட்டியை சேர்ந்த கணபதி.
அப்படியே கொஞ்ச நேரம் போட்டு
மூன்றாவதாக மதுரை மாவட்டம் மீசை ரவி கோட்டநத்தம்பட்டி இணைந்து அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார். நான்காவதாக மதுரை மாவட்டம் பறவை நகரசந்தை சோனிமுத்து சேர்வை நினைவாக மேலூர் சிக்கிபாய் ஓட்டி வருகின்ற சாரதி 18ஆம் குடியைச் சேர்ந்த மணி. ஐந்தாவதாக தேனி மாவட்டம் கோட்டூர் நந்த கோபாலன் துணையா நரசிங்கம்பட்டி ராமசாமி.
சென்ட்ரு சென்ட்ரு.
முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி புதுப்பட்டி கணபதி ஏ புதுப்பட்டி ஏ அம்பாள் முதலாவதாக அமராவதி வேலுக்கு நம்மள இணைந்து முதலாவதாக. இரண்டாவதாக மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டி விபிஎம் சென்னை வருகின்ற. மூன்றாவதாக கடுமையான மூன்றாவதாக மதுரை மாவட்டம் பறவை நகர தந்தை சோனைமுத்து சேர்வை நினைவாக மேலூர் சிக்கிபாய் ஓட்டி வருகின்ற சாரதி 18ஆம் குடியை சேர்ந்த மணி. நான்காவதாக மதுரை மாவட்டம் கோட்டவத்தம்பட்டி மீசை ரவி இணைந்து அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார். கடுமையான போராட்டம். ஐந்தாவதாக நரசிங்கம்பட்டி ராமசாமி நினைவாக வெள்ளரிப்பட்டி மனோஜ்.
ஆறாவதாக தேனி மாவட்டம் மார்க்கேக்கோட்டை ஓஏ கருப்பத்தேவர் இணைந்து அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார். கடுமையான போராட்டம். புதுக்கோட்டை மாவட்டம் சிவகங்கை மாவட்டங்களுக்கு பெருமை சேர்த்திட புதுக்கோட்டை மாவட்டம் கே புதுப்பட்டி கே அம்பாள், சிவகங்கை மாவட்டம் அமராவதி புதூர் வேலு கிருஷ்ணன் அம்பலம் இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி அறந்தாங்கி புதுப்பட்டி சேர்ந்த கணபதி. இரண்டாவதாக மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டி VPM Muthukrishna Konar தென்னை இல்லம் ஓட்டி வருகின்ற சாரதி கள்ளந்திரியை சேர்ந்த நிலவு. மூன்றாவதாக மதுரை மாவட்டம் பறவை நகரத்தந்தை சோனைமுத்து சேர்வை நினைவாக மேலூர் சிக்கிபாய் ஓட்டி வருகின்ற சாரதி 18ஆம் குடி சேர்ந்த மணி. நான்காவதாக மதுரை மாவட்டம் கோடவந்தப்பட்டி மீசை ரவி இணைந்து அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார். ஐந்தாவதாக நரசிங்கம்பட்டி ராமசாமி நினைவாக வெள்ளரிப்பட்டி மனோஜ் ஓட்டி வருகின்ற சாரதி நரசிங்கம்பட்டி திருஞானம். கடுமையான போராட்டம். முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் புதுப்பட்டி கே அம்பாள் இணைந்து சிவகங்கை மாவட்டம் அமராவதி புதூர் வேலுகிருஷ்ணன் அம்பலம் ஓட்டி வருகின்ற சாரதி அறந்தாங்கி புதுப்பட்டி கணபதி பெரியசாமி.
ஆ முன்னாடி போக சொன்னார்.
இரண்டாவதாக மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டி தென்னை இல்லம் VPM Muthukrishna Konar ஓட்டி வருகின்ற சாரதி கள்ளந்திரி நிலவு. மூன்றாவதாக மதுரை மாவட்டம் பறவை நகரத்தந்தை சோனைமுத்து சேர்வை நினைவாக மேலூர் சிக்கிபாய் ஓட்டி வருகின்ற சாரதி 18ஆம் குடியை சேர்ந்த மணி. கடுமையான போராட்டத்துக்கு முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் சிவகங்கை மாவட்டங்களுக்கு பெருமை சேர்த்திட புதுப்பட்டி கே அம்பாள் இணைந்து சிவகங்கை மாவட்டம் அமராவதி புதூர் வேலுகிருஷ்ணன் அம்பலம் ஓட்டி வருகின்ற சாரதி அறந்தாங்கி புதுப்பட்டியைச் சேர்ந்த KSP Ganapathi. இரண்டாவதாக மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட சத்திரப்பட்டி VPM Muthukrishna Konar தென்னை இல்லம் சத்திரப்பட்டி VPM Muthukrishna Konar தென்னை இல்லம் ஓட்டி வருகின்ற சாரதி கள்ளந்திரியை சேர்ந்த நிலவு. 15 வண்டிகளிலே 3 வண்டிகள் தனியாக. முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட கே புதுப்பட்டி கே அம்பாள் சிவகங்கை மாவட்டம் அமராவதி புதூர் வேலு கிருஷ்ணன் அம்பலம் அவர்களுடைய மாடு முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி KSP Ganapathi Pudupatti. இரண்டாவதாக மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டி ஊராட்சி VPM Muthukrishna Konar தென்னை இல்லம் இரண்டாவதாக. கடுமையான இரண்டாவது கடுமையான போராட்டம். 18ஆம் மணியா கள்ளந்திரி நிலவா கடுமையான போராட்டம். பறவை நகரத்தந்தை சோனிமுத்து சேர்வை நினைவாக வேலூர் சிக்கி பாய்ஸ் இரண்டாவதாக. மூன்றாவதாக சத்திரப்பட்டி VPM Muthukrishna Konar Chennai இல்லம். 3 வண்டிகள் தனியா. நான்காவதாக மதுரை மாவட்டம் கோட்டானத்தம்பட்டி மீசை ரவி அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார் இணைந்து நான்காவதாக. ஐந்தாவதாக நரசிங்கம்பட்டி ராமசாமி நினைவாக வெள்ளரிப்பட்டி மனோஜ் ஓட்டி வருகின்ற சாரை திருஞானம்.
மூன்று வண்டிகள் தனியா, மூன்று வண்டிகள் தனியா. முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட புதுப்பட்டி புதுப்பட்டி புதுப்பட்டியை சேர்ந்த கே அம்பாள். சிவகங்கை மாவட்டம் அமராவதி புதூர் வேலு கிருஷ்ணன் அமரம் அவருடைய மாடு முதலாவதாக. ஓட்டி வருகின்ற சாரதி அறந்தாங்கி புதுப்பட்டி சேர்ந்த கணபதி. பரிசு யாருக்கு? கணபதிக்கா, மணிக்கா, நிலவுக்கா? பச்சைப்படி பச்சைப்படி பச்சைப்படி. யாரு ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் முடி, ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் முடி. தண்ணி ஊத்தாவ, தண்ணி ஊத்தாவ, தண்ணி பாட்டில் விடுக்காத. ஒரு மாட்டுக்கு ஒரு ஆள் முடி. ஒரு ஆள் மட்டும் முடி, ஒரு ஆள் மட்டும் முடியுமா? ஏ மாட்டுல ஓடியாலும் நின்றுக்குங்க. மாட்டுல ஒரு ஆளு தம்பி. ஏய் வாழ விட்டுட்டு ஒதுங்க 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 ஒதுங்க. ரெண்டாவது மாட்டாளர்கள். முதலில் கொடி எடுத்து முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் புதுப்பட்டி கே அம்பா
ம் ஆ போம்ண்ணே.
ஆனந்த். ரெண்டு வண்டி தனி. மூன்றாவதாக மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டி ஊரா பிபிஎம் முத்துகிருஷ்ண கோனார் தென்னை இல்லம் மூன்றாவதாக. முதலில் கொடி எடுத்து முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி புதுப்பட்டி கணபதி கணபதி கணபதி. இரண்டாவதாக 18ஆம் குடி சேர்ந்த மணி. புதுக்கோட்டை மாவட்டம் K Pudupatti K Pudupatti K A Ambal K A Ambal Amaravathi Pudur Velu Krishnan Ambalam அவர்களுடைய மாடு முதலாவதாக. ஓட்டி வருகின்ற சாரதி அறந்தாங்கி புதுப்பட்டி கணபதி.
மெதுவாக போட்டேன், மெதுவாக போட்டேன்.
இரண்டாவதாக மதுரை மாவட்டம் பறவை நகரத்தந்தை சோனைமுத்து சேர்வை நினைவாக சின்ன வேலம்மாள் மேலூர் சிக்கிபாய். ஓட்டி வருகின்ற சாரதி 18ஆம் குடியை சேர்ந்த மணி. ஏ தண்ணி ஊத்தா அண்ணே, ஊத்தா சொல்லுங்க.
ரெண்டு வண்டி தனியா, ரெண்டு வண்டி தனியா. முதலாவதாக முதலில் கொடி எடுத்து முதலாவதாக Aranthangi Pudupatti, Aranthangi Pudupatti K Ambal, K Ambal, Sivaganga மாவட்டம் அமராவதி புதூர் வேலுகிருஷ்ணன் அம்பலம் அவர்களுடைய மாடு முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி புதுப்பட்டி கணபதி பெரியசாமி. இரண்டாவதாக மதுரை மாவட்டம் பறவை நகர தந்தை சோனைமுத்து சேர்வை நினைவாக மேலூர் சிக்கிபாய், சிக்கிபாய் ஓட்டி வருகின்ற சாரதி 18ஆம் சேரி மணி ஆனந்த். ரெண்டு மாட்டிலே அப்பாவும் மகனும், முதல் மாட்டிலே அப்பாவும் மகனும், இரண்டாவது மாட்டிலே அப்பாவும் மகனும். கணபதி பெரியசாமி, மணி ஆனந்தா. கடுமையான போராட்டம். புதுப்பட்டியா பறவையா? புதுக்கோட்டை
போட்டு. ம், போமே.
இரண்டாவதாக மதுரை மாவட்டம் பறவை நகரத்தந்தை சோனைமுத்து சேர்வை நினைவாக சின்ன வேலம்மாள் மேலூர் சிக்கிபாய் இரண்டாவது. ரெண்டு வண்டி தனியா. புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட அறந்தாங்கி புதுப்பட்டி, அறந்தாங்கி புதுப்பட்டி கணபதி, கணபதி முதலாவதாக.
சரியா ஓடிக்க ஓடி ஓடிக்க. சரியான.
ஆ ம் போமா போவோம்.
எல்லையில இருக்கவங்க ஓரமா இருந்துங்க.
வெளியில் வந்துருச்சு உனக்கு. அப்போ அதே பார்த்துட்டு போ. ஆமாம், அவங்க போயிருக்காங்க.
அண்ணன் சதீஷ்குமார் அவர்களுக்கு பொன்னாடை பற்றி கருவம் பெறுகிறது.
அவுட்டு தான் இருந்துக்கலாம்.
போட்டு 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 போட்டு. ஓடிங்க வந்து ஓடி ஓடி.
அந்த மாட்டினை ஓட்டி வந்த சாரதி கோட்டையூர் கணேசன் சரவணன்.